திருப்புத்தூர் தென்மாபட்டில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம். சாலையின் இருபுறங்களிலும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள், ரசிகர்கள் கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பகுதியில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. தஞ்சாவூர் சிவகங்கை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பெரிய மாடு பிரிவில் 9 ஜோடிகளும் சிறிய மாடு பிரிவில் 13 ஜோடிகளும் என மொத்தம் 22 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பந்தய எல்லைகளாக பெரிய மாட்டிற்கு 7 மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு 5 மைல் தூரமும் பந்தய குழுவினரால் நிர்ணயிக்கப்பட்டன. போட்டியினை திமுக ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், பேரூராட்சி மன்ற சேர்மன் கோகிலராணி நாராயணன், தொழிலதிபர் மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் அதன் உரிமையாளர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பில் ரொக்கம் மற்றும் கன்றுக்குட்டி, கலப்பை, மெத்தை, மின்விசிறி உட்பட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆர்வமுடன் சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் இளைஞர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
ராஜகுமார் அருந்தர்குலம் சிவந்தி அம்மாள். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். செட்டிகுளம் முனியசாமி குண்டங்கப்பட்டி சுப்பத்தி நினைவாக பவ சாரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி.ஆர். கண்ணன் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசாத். கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு பெம்மாப்பட்டை சேர்ந்த பெரிய அம்பலார் சாமி பிரதர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம். ஐந்தாவதாக அகரம்பட்டி கையாங்குடி காளிதுறை கண்ணதாசா பிடாரிகாடு பிடாரியம்மன் பி.எஸ். அரபியார்.
ஓட்டிக்க கொஞ்சம்.
ஓட்டாடிய உள்ளோட்டிய உடனே வரசு ஓட்டுங்க. யாரும் மாடுக மாட்டிக்காதீங்க. மாடு சக்கரத்துல இல்லை. உள்ளோட்டி யாரும் இறங்காத. வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. கடுமையான போராட்டம். எட்டியத்தளி குமாரா 18ஆம் குடி மணியா? எட்டியத்தளி குமாரா 18ஆம் குடி மணியா? இந்த மாடு வரசு கூட ஒரு பேரு. பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்புரத்தை சேர்ந்த தொழிலதிபர் பி.ஆர். கண்ணான். மதுரை மாவட்டம் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி.
போப்பா, அப்படியே போய்க்க.
துணைச்சார்ந்த கொட்டக்குடியைச் சேர்ந்த கருப்பு கண்ணதாசன். புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரியம்மன் பி.எஸ். அரவிந்த் அவரது மாடு தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியைச் சேர்ந்த பிரேம் பிரேம் பிரேம்.